நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே. நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே. தந்தை நீயே தோழன் நீயே, தாலாட்டிடும் என் தோழி நீயே. ஏப்ரல் மே வெயிலும் நீயே, ஜூன் ஜூலை தென்றலும் நீயே. I like you. September வான்மழை நீயே, அக்டோபர் வாடையும் நீயே. I thank you. உன்னை போலும் தாய்தான் இருக்க, என்ன வேண்டும் வாழ்வில் ஜெயிக்க. நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே. தந்தை நீயே தோழன் நீயே, தாலாட்டிடும் என் தோழி நீயே. என் கண்ணில் ஈரம் வந்தால், என் நெஞ்சில் பாரம் வந்தால், சாய்வேனே உன் தோளிலே. கண்ணீரே கூடாதென்றும் என் பிள்ளை வாடாதென்றும் சொல்வாயே அண்ணாலிலே.
இனி ஒரு ஜன்மம் எடுத்து வந்தாலும் உன் மகனாகும் வரம் தருவாய். உன் வீட்டு சின்ன குயில், நீ கொஞ்சம் வண்ண குயில் நான் தானே. நான் வயதில் வளர்ந்தால் கூட மடியூஞ்சல் வேண்டும் ஆட.
1, 2, 3, 4.
வேருக்கு நீரை விட்டாய், நீராய் கண்ணீரை விட்டாய், பூவாச்சு என் தோட்டமே. உன் பேரை சொல்லும் பிள்ளை, போராடி வெல்லும் பிள்ளை, பூமாலை என் தோளிலே. இளம் பிறை என்று இருந்தவன் என்னை முழு நிலவாய் நீ வடிவமைத்தாய். வற்றாத கங்கை நதியா, பெய்யாத மங்கை மதியா, நீ வாழ்க. புது விடியல் வேண்டும் எனக்கு, எந்த நாளும் நீதான் கிழக்கு. நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே. தந்தை நீயே தோழன் நீயே, தாலாட்டிடும் என் தோழி நீயே. ஏப்ரல் மே வெயிலும் நீயே, ஜூன் ஜூலை தென்றலும் நீயே. I like you. September வான்மழை நீயே, அக்டோபர் வாடையும் நீயே. I thank you. உன்னை போலோர் தாய்தான் இருக்கு, என்ன வேண்டும் வாழ்வில் ஜெயிக்க.
ஈன்ற பொழுதில் பெரிதூக்கும் தன் மகளை நான் சான்றோன் என கேட்ட தாய். அன்பும் அறமும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. ஈன்ற பொழுதில் நான் பெரிதூக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாயின்னு என் பெத்த பிள்ளைத்தா நீ யசோதா. 56 வயசுல நான் 90 வயசுக்கார பாட்டி உன்னோட நான் பேசுறேன். பாட்டி தான் உனக்கு, அம்மாவோட இல்லை இல்லையா? நீ பிறந்த நாளை முன்னிட்டு நாங்கள் என்ன தவம் பண்ணோங்கிறது எங்களுக்கே தெரியாது.
சரியாப்பா? முன்னோர்கள் செய்த தவத்தினால் அன்பும் அறமும் நாங்கள் உன்னை ஈன்றெடுத்தது. ஈன்ற பொழுது பெரிதுக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாயின்னு சொல்லி சொன்னேன்ல. எத்தனையோ பறவையில் நான் ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையலென்ற போதே உன்னை நான் பரிந்தெடுத்து செய்ய இரு கைத்தளத்தில் ஏந்தி நான் உனக்கு கனிந்து அமுது தந்தாலை என்னை நீ எப்பிறப்பிலும் என்னை மறக்காமல் இருக்க நன்றி கூறுகிறேன். தான் பெற்ற செல்வம் குலத்தளவே ஆகுமாம் குணம்னு நான் எத்தனையோ பிறவியில் உன்னை நான் நேரம் பார்க்கணுன்னு நான் தவம் பண்ணியிருக்கேன். நான் பண்ணின தவத்தினால் நான் பெத்த பிள்ளைய, எனக்கும் பொம்பளை பிள்ளை இல்லை, நீதான் எனக்கு பொம்பளை பிள்ளை. நான் உன்னை நான் பார்க்கறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருந்திருக்கேன். அதனால் உங்களுடைய குடும்பத்தார்களும் உங்கள் சுற்றத்தார்களும் என்னுடைய பேரன் பேத்திகளும் ஏழு ஏழு தலைமுறைக்கும் காய் இனிய உளவாக இன்னாத கரல் காயிருக்க பழமிருக்க காய் கவர்ந்தற்று இல்லையா? ஆலிலை காயும் பூவும் அளிர்தரு பழமும் உண்டு சாலவே பட்சியெல்லாம் தன்குடி என்றே வாழும். ஆலிலை ஆதி போனால் அங்கு வந்திருப்பதுண்டோ. ஆழ்வார் நீங்கள் குடும்பத்தார்கள் எல்லோரும் பேர் யசோதா, நான் 90 வயசில் உன்னை 66 வயசில் எனக்கு 56 வயசில் உன்னை பார்க்கணுங்கிற புண்ணியம் என் கண்ணுக்கு எனக்கு கிடைச்சிருந்துருக்கு. நான் பார்த்துட்டேன். ஆனால் நீ நீடூழி காலம் 100 ஆண்டு காலத்துக்கும் இருக்கிற நாள் வரையிலும் நோயின்றி உன் பிள்ளை குட்டி பேரன் பேத்தி சுற்றத்தார்கள் எல்லாரும் காலா காலத்துக்கு நல்லபடியாக இருந்து ஆள் போல் தளிர்த்து அருகு போல் வேரூன்றி மூங்கில் போல் அன்னை சுற்றம் முசியாமல் வாழ்ந்திருப்பாய் என்று உன்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், என்னுடைய வாழ்த்துக்கள். நெடுகாலம் நீங்கள் எல்லாரும் நோயின்றி நல்லபடியாக எல்லாரும் இருக்கணும். ஆனால் உன்னை நான் ஒரு நேரம் பார்த்துக்கிறேன்.
நேர்ல பாக்காட்டினாலும் போட்டோல.
நான் அவனை பற்றி நான் ரொம்ப விருப்பமாக கேட்டேன். உன் ஃபோட்டோவை பார்க்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். உன்னுடைய ஆகாரத்தை நான் நல்லா நீ செஞ்ச நன்றியும் நீ செஞ்ச அறமும் உன் அன்பும் உன்னுடைய அறமும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் என்பது நேற்று செய்த அறம் நான் நல்லா சாப்பிட்டேன். ரொம்ப நன்றி. உன்னுடைய ஃபோட்டோவை பார்க்கணுன்னு நான் விருப்பப்பட்டேன். பிள்ளைங்க உன் ஃபோட்டோவை காமிச்சு இது எனக்கு கோடி கோடி நன்றி. ஆமாம், பாட்டிக்கு பல்லெல்லாம் போயிடுச்சு, பல்லாக இருந்துச்சு. ஆனால் நடக்கிறேன், நல்லா வயிறு நிறையா அரைப்படி சோறு சாப்பிட்றேன், நல்லா இருக்கேன், எனக்கு குறையே கிடையாது.